ஹஸ்ரத் நூர் முகமது ஷா அவுலியாவின் வாசல் பண்ருட்டியின் அருள்மணக்கும் ஆன்மீக ஸ்தலமாக விளங்குகிறது. இன்றும் நூற்றுக்கணக்கான மக்கள் அவர்களின் தர்காவில் அனுதினமும் வந்து கூடுவதை நம்மால் காண முடிகிறது. நிறைந்த அமைதியின் நிலைகளனாக விளங்கும் ஆண்டகையின் தர்காவில் ஆண்டுதோறும் முஹர்ரம் பிறை இருபத்தி நான்கிலிருந்து மாதத்தின் கடைசி பிறை நாள் வரை கந்தூரி உருஸ் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஜமா ஃபக்கீர் வருகை தொடங்கி கொடி ஊர்வலம், மௌலூத் ஷெரீப் ஓதுதல், ரவுலா ஷெரீப் சமாதிக்கு சந்தனம் பூசுதல், தீப அலங்காரம், குர்ஆன் ஷெரீப் அத்தம் செய்தல் என்று நாளுக்கு ஒரு நிகழ்ச்சியாக ஆறு நாட்கள் நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெறுகின்றன. ஜாதி மத பேதமின்றி முஸ்லிம்களோடு இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திரண்டு வந்து குழுமுகின்றனர். இன்ஷா அல்லாஹ் அவுலியாவின் அடக்க ஸ்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.